ராமநாதபுரம் மாவட்டம் வறுமையை சந்தித்ததே இல்லை. ஆனால் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி மாவட்டமாக ஒவ்வொரு ஆண்டும் அறிவிக்கப்படுது. ஏன் அறிவிக்கப்படுதுன்னு யாருக்காவது தெரியுமா? அதை பற்றி யாராவது யோசிச்சது உண்டா? ஆயிரத்தி எண்ணூறுகளிலே தாது வருஷ பஞ்சம் வந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூறுகளிலே தாது வருஷத்து பஞ்சம். அந்த பஞ்சம் வந்தது சென்னை, இந்த பக்கம் திருச்சி, இடையிலே நடுவே பாருங்க விழுப்புரம், அந்த அரியலூர், அந்த மாவட்டத்தை ஒட்டி வந்திருக்கு அந்த பஞ்சம். அது ஆயிரத்தி எண்ணூறுகளிலே அதுக்கு தாது வருஷ பஞ்சம்னே ஒரு கும்மி பாட்டை எழுதியிருக்காரு ஒரு கவிஞர். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் அந்த நூல் இருக்கு. அப்படி பஞ்சம் வந்த உடனே அது சமாளிக்கவே முடியலையா மக்களால். அவ்வளவு ஒரு கோர பஞ்சம், வறுமை வாட்டியது, பசியாலே செத்து மடிந்திருக்கிறார்கள். உயிரோடு இருந்தவர்கள் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் வழி இல்லாமல் எறும்பு எறும்பு வலையெல்லாம் தோண்டி எடுத்து அதில் ஏதாவது அரிசி இருக்குமா நெல் இருக்குமான்னு அப்படி சாப்பிட்ருக்காங்க. என்னென்ன விலங்குகள் இருந்ததோ அதையெல்லாம் கொண்டு சாப்பிட்ருக்கிறாங்க. கடைசியாக செத்து போன மனிதன் உடலையும் பிச்சு சாப்பிட்ற நிலைமை ஏற்பட்டுருச்சு. வசதி படைத்தவர்களிடத்துல ஏதாவது வாங்க போனோம்னா உடலை விற்கும் நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தரித்திரமான அந்த தாது வருஷத்து பஞ்சம். அங்கேருந்து மிச்சம் பொழைக்க போகலான்னு எங்கிட்டாவது கிளம்புவேன்னு கிளம்பியிருக்காங்க. எங்கே போனா தெரியுமா? ராமநாதபுரம் சமஸ்தான சேதுபதி மன்னருடைய ஆட்சி கட்டுப்பாட்டில் இருந்த இந்த ராமநாதபுரம் சீமைக்குத்தான் வந்திருக்கிறார்கள். அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் எவ்வளவு செழுமையாக இருந்திருக்கிறது என்பது இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டாமா? நீங்க பாருங்க, பேராவூரணி பக்கத்துல நாடியம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க பிறந்த ஒரு பையன் பொறியியல் படிப்பு வெளிநாட்டு வேலையை விட்டுட்டு வந்து இந்த நாட்டில் ஏதாவது ஒன்றை செய்யணுமேனு ஒரு உந்துதலோடு கஜா புயலுக்கு இங்கே இருந்தார். அவர் பேர் நிர்மல் குமார்னு பேர். அவர் தலைமையில் பதிமூணு பேர் சேர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் முப்பத்தி மூணு மதகுகளில் நீர் ஆதாரத்தை பெருக்கி இருக்கிறான். சாதனை இல்லையா? சரி, நம்ம நாட்டில் செஞ்சாருங்கிறது சாதனை இல்லை. கென்யா நாட்டுக்காரன் அவரை கூட்டிகிட்டு போய் அங்கே நீரை எப்படி பெருக்கிறதுன்னு கற்றுக்கிட்டானே, எவ்வளோ பெரிய சாதனை. நம்மளும் தான் படிக்கிறோம், வீட்டுக்கு ரெண்டு பிள்ளைய பெற்று வச்சிருக்கிறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஏது பண்ணுறோம், எந்த சிந்தனையில் நம்ம வாழ்கிறோம் என்ற சிந்தனையே இல்லாது ஒரு சாதாரண ஒரு படிப்பாளி மனிதன் நம்ம நாடு மட்டுமில்லை அயல் நாடான கென்யாவில் போய் நீர் ஆதாரம் எப்படி பெருக்க வேண்டும், நீர் தண்ணி பஞ்சம் வந்துருச்சேன்னு கவலைப்பட்டு அவனுடைய சிந்தனையால் உதித்ததுனால ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்து செய்து காட்டியிருக்கிறான். வலைதளங்கள்ல அடிச்சு பாருங்க, நிர்மல் குமார்னு போட்டீங்கன்னா தெரியும் என்னென்ன பண்ணியிருக்கார், ராமநாதபுரம் மாவட்டத்தில் எத்தனை இடத்துல நீர் ஆதாரத்தை பெருக்கிறார்கள் என்பது. பொய் சொல்லலை, ஆதாரத்தோடு சொல்றேன். அப்படிப்பட்ட நல்ல இடங்களை எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பார்கள். அப்படிப்பட்ட வரலாற்று சாதனைகளை செய்தவர்களை எண்ணி பார்க்கிற பொழுது மிகுந்த பெரிய பாராட்டுதலுக்குரியதாக இருக்கும், மேதனைக்குரியதாகவும் இருக்கும். சாதாரணமாக கிடைச்சிருக்காது பாராட்டு. எவ்வளவு ஏளனங்கள் இருந்திருக்கும், எவ்வளவு பேர் எள்ளி நகையாடி இருப்பார்கள்.